பிடிங்கடா பிடிங்கடா. அவளுக்கு கை வேணும் கடிக்கிறதுக்கு. கடிச்சு பழகாத சமினியே. ம், அழகிய கண்கள் கொண்ட ஆருயிரே, தங்க பிள்ளையே, தங்க பிள்ளைங்களாடி நீங்கள். சி ஒரு சி கேமராவை கடிக்காதடி, ஏன்டி இப்படி பண்ணுற? கேமரா கடிப்படி சிம்பா, உன்னோட பெரிய வம்பா. ஆமாம், வம்பு தானே, வம்பு தானே பண்ணுறீங்க. இங்கே ரோசி பேர் அமைதியாக படுத்திருக்கா. நீ என்ன பண்ணுற? கேமராவே வந்து வந்து பிடிக்கிற. அந்த தங்க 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 கேமரா பிடிக்கக்கூடாது. புச்சுக்கு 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 புச்சுக்கே புச்சுக்கு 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 புச்சுக்கே புச்சுக்கு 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 புச்சுக்கே. இங்கே சிம்புக்குட்டி சிம்புக்குட்டி, விழுகாதீங்க விழுகாதீங்க. இங்கே இருங்க. சிம்பு செல்லம், எதுக்கு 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 கை சீக்கிறீங்க? ஆமாங்க பாருங்க, கை கொடுத்துட்டு கடிப்பலாம். அம்மா அம்மா கை கொடுங்க. ஆமா கை கொடுங்க. ஆமா கை கொடுங்க. ஆமா ஆ கை வேண்டாம். ஆமாம் கடிக்கிறது பேசல ஒருத்தரோ. என் குட்டி பிள்ளைகிட்ட பேசுங்க. வாங்க வாங்க. சிம்பா சிம்புச்செல்லாம் சிம்புக்குட்டி வச்சு தூங்க மாட்டேங்கிறா, ரொம்ப அப்படி பண்ணுறான். அவங்க அம்மாட்டிருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அவங்க அம்மாவுக்கு நாம் ரெண்டு பேரும் விளையாடலாம் சரியா? நாம் ரெண்டு பேரும் உங்கள் ஓட விளையாண்டே எவ்வளோ நேரம் போகுதுன்னே தெரிய மாட்டேங்கிறாடே. புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்கே. தூங்கி எந்திரிச்சாச்சு, பாலை குடிச்சாச்சு, பாலை காட்டியாச்சு. பாலை குடிச்சு முடிச்சோடனே கடி ஆ கடி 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 கடி. விளையாடுறது கூப்பிட்றாளுங்க. இல்லைன்னா ரோசி போய் அடிக்கிறா, இல்லைன்னா அவங்க அம்மாட்ட ஓடுறா. சேட்டை. என்ன சாமி ரோசிமா? குட்டி பிள்ளை பார்த்தீங்களா? இது சிம்பிச்சலாம். வாங்க, welcome live. சிம்பாவுடன் விளையாடலாம் வாங்க. ஏன்னா சிம்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. சிம்பா அம்மா கூட விளையாடலாம், சிம்பா கூட விளையாடலாம். சிம்பா அம்மாவுக்கு தான் உடம்பு சரியில்லை, அம்முக்கு தான் உடம்பு சரியில்லை. யாரோ அடிச்சிட்டாங்க, நைட்டே அடிச்சிட்டாங்க. அப்புறம் அதை கூட்டிகிட்டு வந்து இப்போ காலையில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்போ தான் வந்தோம். அதுதான் லைவ் வர டைம் ஆயிடுச்சு. இல்லைன்னா 8:30க்கு வந்திருப்பேன் லைவுக்கு. லைவ் போட நேரம் ஆகிவிட்டது.
சிக்கு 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 சிக்கு. தங்கம், எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? ஆ, ரோசி தூங்குறாம்மா. நீ ரோசியும் போய் எழுப்புவ. அம்மாட்டையே விளையாடு, சரியா? அம்மாக்கிட்டேயே விளையாடுங்க. நாம் ரெண்டு பேரும் விளையாடுவோம், சரிங்களா? சிக்கு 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 சிக்கு. சிம்பிச்சலாம் இங்கே வரு. புச்சுக்கு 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 புச்சுக்கே புச்சுக்கு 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 புச்சுக்கு. ஜிங்கு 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 ஜிங்கு. தங்க புள்ள எல்லா விரலையும் கடிக்கிறா. ஒவ்வொரு விரலாக டேஸ்ட் பார்க்குறா. ஆ சாமி, ஒன்று சிக்கா மம்மி, ஒன்று மட்டன் பீஸு, ஒன்று சிக்கன் பீஸு, ஒன்று மீன் அப்படின்னு நினச்சிட்டு கடிச்சிட்டு இருக்கிறியே நீ ஏன்? ஆ, கண்ணை மூடிட்டு கடிக்கிறது. ம், இங்கே தொடக்கூடாதான், இங்கே தொட்டால் கோவம் வருது. ஏ சாமி, சின்ன பொண்ணுக்கு இங்கே தொட்டால் கோவம் வந்துடுது. கோபம் வருகிறது, கோபம் வருகிறது. இந்த அங்க புள்ள.